வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் தைப்பூச நல்வாழ்த்துக்கள். சங்கடஹர சதுர்த்தி இன்னும் 2-3 நாட்களில் வருது. அந்த டைமில் நான் பயணத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி விநாயக பெருமான் Mukkuruni விநாயகராக நம்ம வீட்டில் எழுந்தருளி இருக்கக்கூடிய நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தினுடைய நாயகனுக்கு இன்றைக்கி சிறப்பு பூஜை நடத்தப்பட இருக்குது. அந்த பூஜையை இன்றைக்கே நான் நிறைவு பண்ணிடலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பிளான். அது மாதிரி இன்றைக்கி தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமான் வழிபாடு, Vallalar வழிபாடு இரண்டுமே பண்ணுறது விசேஷம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி 3 பூஜைகள் சேர்ந்த மாதிரி நடக்க போகுது. அதுதான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். பிள்ளையாருக்கு நைவேத்தியத்துக்காக பழங்களும் தேங்காயும் வெற்றிலைப்பாக்கு வைக்கப்பட்டிருக்கு. அகண்ட தீபம் இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமகனார் அருகம்புல் ஆசனத்தில் பிள்ளையார் Mukkuruni விநாயகர் அரளிப்பூ மாலை சாத்திக்கிட்டு பட்டு வஸ்திரம் கட்டிக்கிட்டு அழகாக காட்சி தர்றாரு. க்யூட்டாக இருக்கார் நம்ம Mukkuruni பிள்ளையார். சூப்பராக அவருக்கு இன்னைக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட இருக்கு. மாதம் மாதம் பிரார்த்தனை சங்கல்பப்படி 40 கிலோ அரிசி சங்கடகர சதுர்த்தியில் ஏழை மக்களுக்கு வறியவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்துக்கு வாங்கி வச்சுருக்கேன். ஆய நமக, ஓம் சுராரி பிதே நமக, ஓம் மகா கணபதியே நமக, ஓம் மான்யாய நமக, ஓம் மகன் மான்யாய நமக, ஓம் மிருடாத்மஜாய நமக, ஓம் புராணாய நமக, ஓம் புருஷாய நமக, ஓம் பூஷ்ணே நமக, ஓம் புஷ்கரிணே நமக, ஓம் புண்ணிய கிருத்தே நமக.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம் கோல வடிவத்தில், முருகப்பெருமானுடைய வாகனமாகிய மயில் கோல வடிவத்தில், இரண்டு பக்கமும் குத்து விளக்குகள், அதுவும் மங்களத்துடைய அடையாளமாக கோல வடிவத்தில் போடப்பட்டிருக்கு. அருமுக விளக்கு இன்னைக்கு முருகப்பெருமானுக்காக ஏற்றப்பட்டிருக்கு. வேலும் மயிலும் துணை அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம மயில் கோலம் போட்டிருக்கோம். வேல் இங்கே வச்சு வழிபாடு பண்ணுறதுக்கு சுற்றி 6 முக விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு.
இங்கே ஷடாட்சர மந்திரமும் சேவல் கொடியும் வேலும் வைக்கப்பட்டிருக்கு. இங்கே மாம்பழ வடிவத்தில் இருக்கிற கிண்ணத்தில் விபூதியும் குங்குமமும் பிரசாதமாக வைக்கப்பட்டிருக்கு. ஓம் விளக்கும் இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராக மயில் வாகனத்தின் முன்னாடி நின்று காட்சி கொடுக்குறாரு. இரண்டு பக்கமும் மயில் குத்து விளக்குகள் ஏற்றப்பட்டு முருகப்பெருமான் இன்னைக்கு அழகா ஆஜானு பாகுவா எழுந்தருளி இருக்காரு. அம்மா கிட்டேருந்து வேல் வாங்கக்கூடிய அற்புத காட்சி நடந்த ஒரு நாள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு விசேஷம். தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு இப்போது நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் பிரார்த்தனை நடக்க போகுது. 108 அஷ்டோத்திரம் சொல்லி இப்போ நான் பூஜை பண்ண போகிறேன். மயில் ஷேப்பில் இருக்கக்கூடிய பவுலில் தான் இன்றைக்கி அர்ச்சனைக்காக பூக்கள் எடுத்து வச்சுருக்கேன். எங்கே பார்த்தாலும் முருகமயமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இதெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த சாமந்தியும் சிவப்பு ரோசஸும் கலந்த மாலையும் நானே கோத்து போட்டிருக்கேன். ஓம் ஷண்முகாய நமக, ஓம் பாலநேத்திர சுதாய நமக, ஓம் பிரபவே நமக, ஓம் பிங்களாய நமக, ஓம் கிருத்திகா சுனவே நமக, ஓம் சிக்கிவாகனாய நமக, ஓம் த்விஷட்புஜாய நமக, ஓம் த்விஷன் நேத்ராய நமக, ஓம் சக்திதராய நமக, ஓம் பிசிதாச பிரபஞ்சனாய நமக, ஓம் தாரகாசுர சம்ஹாய் நமக, ஓம் ரக்ஷோபல விமர்த்தனாய நமக, ஓம் மத்தாய நமக, ஓம் பிரமத்தாய நமக, ஓம் த்விவர்ணாய நமக, ஓம் த்ரிவர்ணாய நமக, ஓம் சுமனோகராய நமக, ஓம் சதுர்வர்ணாய நமக, ஓம் பஞ்சவர்ணாய நமக, ஓம் பிரஜாபதியே நமக.
தைப்பூச நன்னாளில் 10 பேருக்கு மதிய உணவு கொடுத்த பிறகு தான் உணவு உண்றது ஒரு வழக்கம். அது போலவே இன்றைக்கி அன்னை Meenatchi யினுடைய பேரருள்னால சிறப்பாக நடந்தது. நன்றி.